கதையின் பெயர் தங்க புல்ல அஸ்ரிஃபா. ஒரு சாதாரண குடும்பத்தில் வாழும் அஸ்ரிஃபாவுக்கு அவள் மட்டும் காணக்கூடிய மற்றும் கட்டுப்படுத்தக்கூடிய நினைவுகளின் உலகிற்கு செல்லும் ஒரு ரகசிய சக்தி கிடைக்கிறது. அவளது அப்பாவுக்கு ஏற்படும் ஒரு துயரமான நிகழ்விலிருந்து அவரை காக்க அந்த ரகசிய உலகத்தின் மர்மங்களை அவள் அவிழ்க்க வேண்டியுள்ளது. முதல் அத்தியாயத்தின் தொடக்கம். Chapter one. மங்கிய மஞ்சள் ஒளி. அஸ்ரிஃபாவுக்கு பத்து வயது. அவள் தனது அப்பாவின் கையை பிடித்துக்கொண்டு வீட்டிற்கு பின்புறம் உள்ள மகிழ்ச்சி மரத்தின் ஜோய் ட்ரீ அடியில் உட்கார்ந்திருந்தாள். அப்பா சொல்கிறார், இந்த ஜுஜுப்ஸ் எவ்வளவு இனிப்பா இருக்கு தெரியுமா? ஆனா நீங்க வாங்கி தரும் அந்த கிட்கட் சாக்லேட் தான் எனக்கு உலகத்திலேயே பிடிச்சது என்றாள் அஸ்ரிஃபா அப்பாவின் தோளில் சாய்ந்தவாறு. அசாம் சிரித்துக்கொண்டே, அப்படியா என் தங்க புள்ள, அப்புறம் ஏன் தினமும் சத்தம் போட்டு ஓடி வந்து ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்பீங்க என்று கிண்டல் செய்தார். சிரித்து முடிந்ததும் அஸ்ரிஃபா ஒரு கணம் அமைதியானாள். அந்த நேரத்தில் அவள் கையில் இருந்த பாட்டி கொடுத்த பழைய தாமிர பதக்கம் சாதாரணமாக இல்லாமல் ஒரு மங்கலான மஞ்சள் ஒளியை வெளியேற்றத் தொடங்கியது. அந்த ஒளி அருகில் இருந்த மரத்தில் இருந்த பழைய கூடாரத்தின் ஒரு மூலையை நோக்கி நீண்டு சென்றது. அவள் பதக்கத்தை பார்த்து ஆச்சரியமாக விழித்தபோது அப்பா சமையலறைக்கு சென்று விட்டார். அன்று இரவு மழை பெய்து கொண்டிருந்தது. தாத்தா சொன்ன ஒரு புராண கதையை பாட்டி முடித்துவிட்டு படுத்த பிறகு அஸ்ரிஃபாவால் தூங்க முடியவில்லை. மீண்டும் அந்த பதக்கம் ஒளிர்ந்தது. ஆனால் இந்த முறை அது மிக தீவிரமாக இருந்தது. பதக்கத்தின் ஒளியை பின்தொடர்ந்து அவள் மெதுவாக கூடாரத்தை நோக்கி சென்றாள். கூடாரத்தின் உள்ளே ஒரு பழைய நோட்டு புத்தகம் ஓல்ட் நோட் புக் திறந்திருந்தது. அதன் பக்கங்களில் அவள் ஒருபோதும் பார்த்திராத ஓவியங்களும் ஏதோ ஒரு விசித்திரமான மொழியில் எழுதப்பட்ட வாசகங்களும் இருந்தன. அஸ்ரிஃபா அதை தொட்ட அடுத்த கணம் கூடாரம் முழுவதும் சுழலத் தொடங்கியது. அவள் கண்கள் மூடி திறந்தபோது அங்கே இரவு இல்லை, மழை இல்லை. அவள் நினைவுகளால் ஆன ஒரு விசித்திரமான இடத்தில் நின்றாள். அது அவளது அப்பாவின் பழைய வீடா அல்லது வேறொரு ரகசிய உலகமா தெரியவில்லை. அவள் பயத்தினால் பின்வாங்க தயாரான போது அந்த கூடாரத்தின் சுவரில் அவளது அப்பாவின் கையெழுத்தில் ஒரு வார்த்தை மட்டும் தெளிவாக மிளிர்ந்தது. திரும்பி வந்துவிடு. Chapter two. அஸ்ரிஃபா தனது அப்பாவின் எச்சரிக்கை வாசகத்தை பார்த்ததும் முதலில் பயந்தாலும் அவளது துணிச்சல் தூண்டப்படுகிறது. அவள் கூடாரத்தை சுற்றி பார்க்கிறாள். அப்போது அவளுக்கு புரிய ஆரம்பிக்கிறது, கூடாரத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் அவளது அப்பாவின் நினைவுகளுடன் தொடர்புடைய ஒரு நுழைவாயிலாக செயல்படுகிறது. அவள் கண்ட அந்த விசித்திரமான இடத்தில் இருந்த ஒரு மங்கிய மஞ்சள் ஒளி கொண்ட ஒரு கண்ணாடி துண்டை அவள் எடுத்து பார்க்கிறாள். அது அவளது அப்பாவின் முகத்தை காட்டி அவர் விரைவில் ஒரு பெரிய துயரத்தை சந்திக்கப் போவதை சிறிய காட்சிகளாக அவளுக்கு உணர்த்துகிறது. அப்பாவை அந்த ஆபத்திலிருந்து காக்க அவள் இந்த கூடார உலகத்தின் மர்மங்களை கண்டறிய வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அத்தியாயம் ரெண்டின் தொடர்ச்சி. அப்பா எழுதிய எச்சரிக்கை பார்த்ததும் அஸ்ரிஃபாவின் பயம் தணிந்து ஒரு கூர்மையான ஆர்வம் பிறந்தது. அவள் நிஜ உலகை திரும்பி பார்க்கவில்லை. அவளது அன்பு நிறைந்த அப்பாவை காக்க வேண்டும் என்ற வெறி மட்டுமே அவள் மனதில் இருந்தது. நினைவுகளின் உலகம். கூடாரத்தின் உள்ள அஸ்ரிஃபா இருந்த கூடாரம் வெளியே சாதாரண மரத்தால் ஆனது போல தெரியவில்லை. அதன் சுவர்கள் இப்போது பழைய மெல்லிய காகிதம் போல தோன்றின. அசாமின் பழைய புகைப்படங்கள், சிறு வயதில் அவர் வரைந்த ஓவியங்கள், குடும்பத்துடன் எடுத்த படங்கள் என அனைத்தும் அந்த பட்டை காகிதத்தின் மீது ஒட்டப்பட்டிருந்தன.
ஒவ்வொரு படமும் ஒரு மங்கலான மஞ்சள் ஒளியில் மிளிர்ந்தது. அப்போது கூடாரத்தின் நடுவில் மரப்பலகை பதிலாக அவள் கால் வைத்த இடம் மென்மையான பழைய மணல் போல மாறியது. அந்த மணலில் ஒரு பெரிய அடர் கருமை நிறக் கதவு புதைந்திருந்தது. பேசும் மரப்பட்டை. அஸ்ரிஃபா அந்த கதவை அணுக முயன்றபோது அவளுக்கு பின்னால் இருந்த கூடாரத்தின் சுவரில் ஒட்டப்பட்டிருந்த ஒரு பழைய வரைபடம் அசையத் தொடங்கியது. அந்த வரைபடம் அவள் தாத்தா ரபாய்தீன் எப்போதோ வரைந்த பாதி முடிக்கப்பட்ட மரத்தின் ஓவியம். அந்த வரைபடத்தில் இருந்த ஒரு குறிப்பிட்ட மரப்பட்டை பகுதி ஒரு மனிதனைப் போல மெலிந்த கரகரப்பான குரலில் பேசியது. மரப்பட்டை: திரும்பி வந்துவிடு சிறுமி, நீ அறியாத ஆழத்தில் விளையாடாதே. அஸ்ரிஃபா மிரண்டு போய் நின்றாள். யார் அது? நீங்க என் தாத்தா வரைஞ்ச மரமா? மரப்பட்டை: நான் அவர் வரைந்த மரம் அல்ல. நான் அவர் மறக்க விரும்பிய பழைய நினைவின் காவலன். இந்த உலகம் ஆபத்தானது அஸ்ரிஃபா. இது உன் அப்பாவின் பலவீனமான நினைவுகளால் ஆனது. அவர் விரும்பாத ஒன்றை நீ இங்கே கிளறிவிட்டால் நிஜ உலகிலேயே அவர் காயப்படுவார். அப்பாவுக்கு வேண்டாத உருவம். மரப்பட்டை பேசியபோது கருமை கதவின் மீது ஒட்டப்பட்டிருந்த ஒரு படம் தெளிவாகியது. அது அஸ்ரிஃபா இதுவரை பார்த்திராத அவளது அப்பாவின் முகம். ஆனால் அந்த படத்தின் அசாம் கண்களில் ஒரு பெரிய கவலையுடன் பயத்துடனும் காணப்பட்டார். அவருக்கு அருகில் ஒரு மர்மமான முகம் தெளிவில்லாத உருவம் நின்றிருந்தது. அந்த உருவத்தின் கைகள் அசாமின் நினைவுகளை பறிப்பது போல நீட்டப்பட்டிருந்தன. மரப்பட்டை: அந்த கதவை திறக்க உன்னால் முடியாது. அது மறைக்கப்பட்ட கவலைகளின் கதவு. உன் அப்பா தனது வாழ்க்கையில் மறக்க விரும்பிய அல்லது எதிர்கொள்ள பயந்த எல்லாவற்றையும் அந்த கதவுக்கு பின்னால் பூட்டி வைத்திருக்கிறார். அஸ்ரிஃபா: அப்படி என்றால் என் அப்பாவுக்கு ஆபத்து என்றால் அது இந்த கதவுக்கு பின்னாலிருந்து தான் வருதா? மரப்பட்டை: அப்பாவின் நினைவுகள் பலவீனமாகும் ஒவ்வொரு நொடியும் இந்த கதவின் பூட்டு உடையும். கதவு திறந்தால் அந்த உருவம் வெளியே வரும். நீ கண்ட அந்த மங்கலான கண்ணாடி துண்டு உன்னிடம் இருக்கிறதா? அஸ்ரிஃபா தன் கையில் இருந்த மஞ்சள் ஒளியுடன் கூடிய கண்ணாடி துண்டை பிடித்து ஆட்டினாள். மரப்பட்டை: அந்த துண்டில் உள்ள நினைவின் ஒளியை இந்த கதவின் பூட்டின் மீது பாய்ச்சு. நீ காணும் முதல் காட்சியை சொல். அதுதான் இந்த கதவை திறப்பதற்கான முதல் குறிப்பு. அந்த கண்ணாடி துண்டு காட்டியது அவளது அப்பா அசாம் சிறுவனாக இருந்தபோது தாத்தா ரபாய்தீன் தனியாக அமர்ந்து அழுது கொண்டிருந்த ஒரு சோகமான நிகழ்வு. அஸ்ரிஃபா கூடாரத்தில் உள்ள மறைக்கப்பட்ட கவலைகளின் கதவை திறக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாள். அவளது கண்ணாடி கீற்றின் ஒளி கதவின் பூட்டில் பட்டு ஒரு சோகமான நினைவை காட்டுகிறது. வெளி உலகில் அஜ்மல் தம்பி தூங்காமல் அக்கா எங்கே சென்றாள் என்று தேடுகிறான். அவன் மெதுவாக கூடாரத்திற்குள் நுழைந்து அக்கா என்ன பண்ற, எனக்கு பயமா இருக்கு என்று சொல்லிக்கொண்டே ரகசிய உலகம் உருவான அதே பழைய நோட்டு புத்தகத்தை ஆர்வத்தில் தொட முயற்சி செய்கிறான். அஸ்ரிஃபா பதட்டத்துடன் அஜ்மல் தொடாதே என்று கத்துவதற்குள் அஜ்மலின் விரல்கள் நோட்டு புத்தகத்தில் படுகிறது. உடனே கூடாரம் மீண்டும் சுழல அஜ்மல் அஸ்ரிஃபாவின் கவலை நிறைந்த நினைவுகள் நிறைந்த ஒரு சிறிய வட்டத்திற்குள் வந்து விழுகிறான். அவன் அழ ஆரம்பிக்கிறான். இந்த வட்டமும் அந்த மங்கலான மஞ்சள் ஒளியும் மிளிர்ந்தது. விளைவு: அஜ்மல் ஒரு காவலன் அல்லது துணைவன் ஆக அல்லாமல் அஸ்ரிஃபாவின் சுமையை அதிகரிக்க ஒரு பாத்திரமாக நுழைவான். அவளை காக்கவும் கதவை திறக்கவும் அவள் இருமடங்கு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும்.
அஸ்ரிஃபா. இது அஸ்ரிஃபாவுக்கு ஒரு புதிய நோக்கத்தை கொடுக்கும். அஸ்ரிஃபா கூடாரத்திற்குள் நுழைந்து மாயமாக மறைந்த போது அஜ்மல் விழித்திருக்கிறான். ஆனால் அவன் நோட்டுப் புத்தகத்தை தொடவில்லை. அஜ்மல் அஸ்ரிஃபா வைத்திருந்த தாமிர பதக்கத்தைப் போல தாத்தா ரபாய்தீன் முன்பு கொடுத்த ஒரு சிறிய மர பொம்மையை தன்னிடம் வைத்திருக்கலாம். அந்த பொம்மை இரவில் மினுமினுக்கும். அஸ்ரிஃபா உள்ள உள்ளே சென்றதை அவன் கவனித்து, அக்கா ஏதோ ஒரு விளையாட்டை விளையாடுவதாக நினைத்து தனது மினுமினுக்கும் பொம்மையுடன் கூடாரத்திற்குள் நுழைகிறான். அவன் கூடாரத்தின் நடுவில் நின்றபோது அவனது மரபொம்மை கூடாரத்தின் இன்னொரு சுவரில் ஒட்டப்பட்டிருக்கும் பாட்டி பரீதாவின் பழைய நினைவுக் கோட்டில் பட்டு அஜ்மலுக்கான நுழைவாயில் திறக்கிறது. அஜ்மல் அந்த உலகத்தில் நுழையும் போது அவன் அஸ்ரிஃபா நின்றிருக்கும் மணல் பகுதிக்கு பதிலாக பழைய இனிப்புகளும் விளையாட்டுப் பொருட்களும் நிறைந்த ஒரு பிரகாசமான ஆனால் பாழடைந்த பகுதிக்குள் நுழைகிறான்.